Hello friends, welcome to Falak's Kitchen. இன்னைக்கு நம்ம நவைத்தி badi prawn தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நவைத்தி badi prawn தொக்கு செய்ய தேவையான Ingredients: 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, 1/4 கிலோ ப்ரான் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, தேவையான அளவு எண்ணெய், நவைத்தி badi ஒரு பேக்கெட். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நவைத்தி badi fry பண்ணுறதுக்காக நம்ம கடாய் வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாச்சு. இப்போ ஒரு ஒரு படியாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சும்மா ரெட்டிஷ் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப கருக்க விடக்கூடாது. இந்த படி வந்து மோஸ்ட்லி முஸ்லீம் ஆளுங்க தான் செய்வாங்க. இது வந்து ஜாம் பஜார் ஐசஸ்ல தான் கிடைக்கும். இதுவும் சீசன்ல தான் கிடைக்கும். சும்மா ரெட்டிஷ் பண்ணாலும் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணா போதும். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். படி வறுத்த கடையிலே நம்ம வெங்காய தக்காளி வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடணும். வெங்காய தக்காளி நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு வதக்கி. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சு ப்ரான் இதில் சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ப்ரான் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மசாலா. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதையும் இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் சேர்த்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச நவாத்தி படியாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துன்னு வரலாம். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். அப்போதான் வந்து எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்து நிற்கும். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிருந்தோம். வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் ஷேக் பண்ணணும். ரொம்ப கரண்டி எல்லாம் போட்டால் இந்த நவாத்தி படி உடஞ்சிடும்.
தொக்கெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு, எண்ணெய் கூட திரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம நவாத்தி படி இறால் தொக்கு ரெடி. சூடான சுவையான நவாத்தி படி ப்ரான் தொக்கு ரெடி. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டிஃப்ரெண்டான ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.